Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். நெல்லை தொகுதியில் நயினார் நாகேந்திரன் கொடுத்த பணத்தை முறையாக விநியோகிக்காததே தோல்விக்கு காரணம், பாஜக மாவட்ட தலைவர். உட்கட்சி பூசலால் நெல்லையில் தோல்வி, பரபரப்பு ஆடியோ. மாநில நிர்வாகி இந்து மக்கள் கட்சி. உடையாருங்கிற இந்த ஆள் என்ன பேசுகிறாப்புல ஆடியோவில், கலவரம் பண்ணினால்தான் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும். இது எப்படிப்பட்ட ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தும் தமிழ்நாட்டில். இது வந்து புரியாமல் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கிறாப்புல. இவர்களுடைய தோல்விக்கு காரணம் மக்கள்கிட்ட கருத்து எடுத்து செல்ல முடியாது. நாம் என்ன செய்வோம், 5 வருடங்களுக்கு பிறகு என்ன செய்வோம், மற்றவர்கள் என்ன செய்யலை, இதை தானே நம்ம சொல்லணும். ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க பார்த்தீங்களா, கலவரத்தை உண்டு பண்ணாதான் நாம் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிறான். இது வந்து எவ்வளோ பெரிய மோசமான விளைவை ஏற்படுத்தும். வட மாநிலங்கள்லாம் இப்படி தான் இவனுங்க ஆட்சியை பிடிச்சது. எங்கெல்லாம் வீக்காக இருக்கிறானுங்களோ அங்கே வந்து கலவரத்தை உண்டு பண்ண வேண்டியது. இந்துக்களே உங்களுக்கு நாங்கள் தான் வந்து ஃபுல் அத்தாரிட்டி அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லி அந்த ஓட்டு மக்களை, அந்த வாக்குகளை அறுவடை பண்ண வேண்டியது. இதுதான் காலகாலமாக செஞ்சிட்ருக்கிறானுங்க. ஆனால் இது பெரியார் பூமி. இங்கே வந்து இந்துக்களுக்கு நல்லாவே தெரியும் யார் இந்துக்களுடைய ஆதரவாளன், யார் இந்துக்களுடைய எதிரிங்கிறது. அதனால் இவர்களை நல்லா தூரமாக வைக்க வேணும் அவசியம். அதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. இந்த மக்களை வென்றெடுக்கணும். அதாவது இது மாதிரி கலவரம் பேசக்கூடியவர்களை முதல்ல கைது செய்யணும் தமிழக அரசு. அதை செய்தான்னு பார்க்கணும். இல்லைன்னா இது அப்படியே பரவலாக பல மாவட்டங்களுக்கும் பரவும். இதனால் தமிழகம் வட மாநிலங்கள் மாற ஆரம்பிச்சிடும். அதனால் மு.க. ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இவனை வந்து உடனே கைது செஞ்சு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கணும். உள்ளே போட்டு வெளியில் வர முடியாத ஒரு தடவை செஞ்சால் தான் இது மாதிரியான பேச்சுக்கள் குறையும் தமிழ்நாட்டில். 4 காசு சம்பாதிக்கிறதுக்காக எவர்களுடைய குடியையும் கெடுப்பார்கள் இந்த கயவர்கள். எவ்வளோ ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறான் பாருங்க. என்ன வயசாகிடுச்சு இந்த ஆளுக்கு. இந்த வயசில் இப்படி ஒரு மோசமான எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு இதனால் வந்து இந்துக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க. முஸ்லீம்களும் பாதிக்கப்படுறாங்க, இந்துக்களும் பாதிக்கப்படுறாங்க. இந்துக்கள் ஒரு 4 பேரை போட்டு தள்ளுவானுங்க முஸ்லீம் பேரை வச்சுக்கிட்டு.
உடனே என்ன பண்ணுவானுங்க, கலவரத்தை உண்டு பண்ணுவானுங்க. இதுதான் இவங்களோட பிளானு. அப்போது இந்துக்களோட சொத்துக்களை வந்து சூறையாடுவானுங்க முஸ்லீம் பேர்களை வச்சுக்கிட்டு. இதெல்லாம் நிறையா நடக்கும். அதனால் பொதுமக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது மாதிரியான விஷக்கிருமிகளை தூரமாக்கணும். நமக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இத்தனை வருடங்கள் நம்ம தமிழகம் அமைதி பூங்காவாக இருந்திருக்குது. இந்த கோயம்புத்தூர் கலவரத்தை தவிர மற்ற நாட்கள்லாம் அமைதி பூங்காவாக தான் இருந்திருக்குது. பாபரி மசூதி இடித்தப்போ கூட அமைதி பூங்காவாக இருந்தது. ஆனால் இவனுங்க பண்ணுற அலப்பறையில் வட மாநிலங்கள் மாதிரி மாற்றிடுவானுங்களோன்னு பயம் வருது. அதனால் முளையிலேயே கிள்ளி எறியணும் இந்த விஷக்கிருமிகளை. அதுக்கு வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் முறையான நடவடிக்கை எடுக்கணும். அதற்கான முன்னெடுப்புகளை நாமளும் எடுத்து சொல்லணும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வட்டத்திலையும் மக்கள் இந்த விஷக்கிருமிகளை தூரமாக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். இன்றைக்கி வட மாநிலங்களில் பாருங்கள், பிஜேபி அதாவது ராமர் கோயிலில் ஓப்பன் பண்ணானுங்களே, அந்த இடத்துலையே வந்து தோல்வியை முகத்தை கண்டுட்டானுங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அயோத்தி மக்களை பயமுறுத்துகிறானுங்க. உங்களை வந்து என்ன பண்ணுறோம் பார், நீங்கள்லாம் வந்து மோசமான ஆட்கள், உங்களுக்காக கோயிலையே கட்டி நாங்கள் திறந்துருக்குறோம், எங்களுக்கு வந்து நீங்கள் ஓட்டு அளிக்கலையா வாக்களிக்கவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை வந்து பிரச்சனை பண்ணுறானுங்க. அத்தனை இந்துக்களையும் நாங்கள் வந்து ஒழிச்சு கட்டுவோண்டு பகிரங்கமாக சவால் விட்றானுங்க. ஆக இவர்கள் இந்துக்களுக்கு முதல் எதிரி. அதாவது உண்மையாக இந்து மதத்தை பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த மக்களுக்கு எதிரி இவர்கள். மதத்தை வச்சு கலவரத்தை உண்டு பண்ணணும், அதன் மூலியம் அரசியல் லாபத்தை அடையணும், அதன் மூலமாக தங்களுடைய செல்வத்தை வளர்த்துக்கணும். உழைக்காமல் இது மாதிரியான உண்டு கொழுக்கும் இவர்களை நாம் வந்து வரிசைப்படுத்தி நிறுத்தி சட்டத்தின் முன் கொண்டு வரணும்.
திருநெல்வேலியா நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
ஆமையா, உடையார் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர், முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர்.
ஆ தெரியுது தெரியுது. ஆ சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
உடையாருன்னு சொன்னாலும் தெரியும். நல்லா இருக்கேன்.
ஆமா ஆமா. என்னாச்சு, 40 இடத்துலயுமே நம்ம ஜெயிக்காம போயிட்டோமா தமிழகத்துல.
ஆமா
பெரிய வேதனையா இருக்குது போல் தெரியுது நமக்கு.
ஆமா
என்னஜி என்ன சமாச்சாரம்? நம்ம ஆட்கள் யாரும் வேலையை செய்யல, உள்ளடி வேலை செஞ்சுட்டாங்களா? அந்த மேயருக்கு செஞ்சானுங்க எல்லாம் முன்னால நெல்லையில. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா. இப்போ வந்து தெரியுது, வேலை ஒழுங்கா செய்யலை அப்படிங்கிறது உண்மை.
ஆ சொல்லுங்க ஜி. ஆமா, கொடுத்த பணத்தை வாங்கி அவன் வீட்டுக்கு கொண்டு வச்சான். நயினார் பணம் கொடுத்தாரு, எல்லா பேரும் வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு படுத்துக்கிட்டானுங்களா? சர்க்கரையை வச்சுக்கிட்டு வாயில சீனி சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துட்டானுங்களா?
அதாவது அவர் கொடுத்ததும் அவர் பூரா கட்சிக்காரனை பார்த்து கொடுக்கல, அவரு வேண்டிய ஆட்கள் சொந்தக்காரன ஒரு டீம் போட்டிருந்தாங்க.
ஆ சரி.
அது அப்படி போய் அது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிட்டு. ஏற்கனவே வாங்கினவனும் கொடுக்கல ஒழுங்கா, கொடுக்கறதுக்கு போட்டிருந்த ஆட்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
ஆமா ஆமா.
ஏன்னா கட்சிக்கு வெளியே உள்ள ஆட்கள் வந்து சொல்லும்போது நம்ம வருஷம் பூரா வேலை பார்த்துட்டு இருக்கோம், இன்னைக்கு நம்மகிட்ட அதிகாரம் பண்ண வைக்க அவர் சொந்தக்காரன் அந்தக்காரன் வந்துருக்கானு அதுலேயே ஒரு பிரச்சனை வந்துச்சு.
இல்ல அது எல்லா இந்த கேசவ விநாயகர் இருக்காரு, மாநில பொறுப்புல இருக்கிறாரு.
ம் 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 ஆ
இவர் என்ன செஞ்சிட்டாரு? இவர் இந்த கட்சியை வளர்த்து என்ன செஞ்சுட்டாரு?
ம்
இவனை பூரா உட்கார்ந்துகிட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு இவங்களை எதிர்த்தவனை பூரா கட்சி அழிச்சுக்கிட்டு கட்சி பிஜேபி வேலை செய்யணும்னு கட்சி வேலை செஞ்சவன் இன்னைக்கு கட்சியை ஜெயிக்க வச்சிருப்பானுங்க. இன்னைக்கு ஏன் ஜெயிக்க வைக்கிறவனுங்க?
ம்.
ஏ எங்கேயாவது இவனால ஓட்டை வாங்க முடியுமா? எவனையா மறிச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா? கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும்.